ராசிக்கு அதிர்ஷ்டம் போன்ற பலன்களை எல்லாம் இப்போ பார்க்கலாம். இது உங்கள் deiveega kalai. ராசி மண்டலத்தின் முதன்மை ராசியான மேஷராசி அன்பர்களுக்கு உங்க ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். ஆறாம் இடம் என்பது ருண ரவுண சத்ருசானம், நேர்முக எதிரிகளை சொல்லக்கூடிய இடமும் ஆறாம் இடமே. அதனால சில சவாலான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருக்கும். இளைய சகோதரர்களால் அனுகூலம் உங்களுக்கு கட்டாயம் இருக்கு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு மற்றும் சுக்கிரன் இணைவு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினால பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் இருக்க தான் செய்யும். வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவைப்படும். போட்டித் தேர்வு எழுதும் மாணவ மாணவியர் மிகவும் சாமர்த்தியமாக சூழ்நிலைகளை கையாளுவீங்க. போட்டித் தேர்வில் வெற்றி அடைவீங்க. விவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. எதிலும் போய் நின்று எந்த ஏதாவது ஒரு விவாதம் நடக்கிற இடத்துல போய் நம்ம அமைதியாக நிற்கிறது நல்லது. நீங்கள் போய் பேச போனீங்கன்னா அது உங்களுக்கே பிரச்சனையாக மாறிடும். அது உங்களுக்கே எதிரிகளை சம்பாதித்து கொடுக்க வேண்டிய காலகட்டமாக போயிடும். பெண்கள் இந்த காலத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டும். நிதானத்தோடு கையாளணும். எதுவாக இருந்தாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செயல்படணும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு ரெண்டு மற்றும் நாலு கூடிய சுக்கிரன் குருவோடு இணைந்து இருப்பதனால குடும்பத்தில் பணவரவு சிறப்பாக இருக்கும். பணத்திற்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கணவன் மனைவி மட்டும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது அவசியம். மனை நீங்கள் கணவனாக இருந்தாலோ இல்லை நீங்கள் மனைவியாக இருந்தாலோ மேஷராசியில் நீங்கள் விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. உங்கள் கணவன் அல்லது மனைவியிடம் எதிர்த்து பேசாமல் அவர்கள் சொல்வதை கொஞ்சம் யோசித்து பார்த்து உடனுக்குடனே பதில் கூறாமல் நீங்கள் நிதானமாக யோசித்து பதில் பேசினாலே உங்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் வராது. திரு திருமணம் ஆகாதவர்கள் நண்பர்களுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து சென்றீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்குள்ள எந்த பிரச்சனைகளும் வராது. சிறு சிறு மன அழுத்தங்கள் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏற்படும். ஏன்னா அவங்க நடந்ததை நினச்சிக்கிட்டு நடக்க போகிறத நினச்சி அதையே நினச்சி நினச்சி யோசித்து நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்கிங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நீங்கள் மன அமைதியோடு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படாமல் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய மாதம் தான் இது. நீங்கள் உணவு கட்டுப்பாடு இந்த மாதத்தில் ரொம்பவே அவசியம். ரொம்ப வெளி உணவுகளை சாப்பிடாம உங்களுக்கு ஒத்துக்காத உணவுகளையோ இல்லை பிடிக்காத உணவுகளையோ சாப்பிடாம இருக்கிறதே இந்த மாதத்தில் ரொம்பவே நல்லது. பிரயாணங்களை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தோடு இருங்க. எல்லாமே வந்து முன்னெச்சரிக்கையோடு நடந்துக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தோட பிற்பகுதியில் சூரிய பகவான் கேதுவோட சஞ்சரிக்க இருக்கிறாரு. இந்த காரணத்தினால உயர் பதவி வகிப்பவர்கள் மற்றும் தொழிலதிபர்கள், தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கவனமாக செயல்பட வேண்டிய நேரம் இது. ரொம்ப எல் எதுவாக இருந்தாலும் மற்றவர்களை நம்பாமல் நீங்கள் சொந்தமாக உங்களுடைய சு சுய சிந்தனையில் நீங்கள் எந்த முடிவையும் எடுப்பது உங்களுக்கு ரொம்பவே சிறந்ததாக இருக்கும். இந்த மாதம் முருகப்பெருமானை நீங்கள் வணங்குவதால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் தேடி வரும். சந்திராஷ்டமம் ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பதினொன்று ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பதினொன்று இருபத்தி மூணு வரை சந்திராஷ்டமத்துக்கு உங்கள் ராசிக்கு.
மேஷராசி அன்பர்களை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சவாலான நேரம்தான். பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லை, சிறப்பாகவே இருக்கிறது. அடுத்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்துல குரு பகவானோட இணைந்து இருக்கிறாரு. அதன் காரணத்தினால பணவரவு என்பது சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு. குறிப்பாக பதினோராம் தேதிக்கு மேலே வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்கும். கடன் கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். யாராவது நான் யாருக்கு கடன் கேட்டாலும், நண்பர்கள் கேட்டாலும், இல்லை வேறு யார் உங்களிடம் கடன் கேட்டாலும் நல்லா யோசித்து ரொம்ப அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் கடன் கொடுக்கவோ இல்லை கடன் வாங்கவோ செய்யணும். கடன் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்பவே சிறப்பு நல்லது. தாயார் உடல் நலத்திலும் தாயார் வழி சொத்துக்கள் விஷயத்திலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அம்மாவுக்கு ஏதாவது உடம்பு முடியலைன்னா உடனே ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போய் மருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுத்து அவங்கள உடனே பார்க்க வேண்டியது சிறப்பு. சொத்துக்கள் விஷயத்தில் அவங்களுடைய அம்மாவோட சொத்து விஷயத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அதை உடனே பார்த்து என்ன ஏதுன்னு பார்த்து சரி பண்ண முயற்சி செய்யுங்க. நீண்ட நாள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். புதிய மாற்றங்கள்லாம் உண்டாகும் உங்களுக்கு. மாணவர்கள் வந்து சவால்களை சந்தித்து வெற்றி பெறுவீங்க. திருமணம் சார்ந்து முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு ரிஷப ராசிக்காரர்களுக்கு இன்னும் கூடுதல் கவனம் எடுத்து செயல்பட வேண்டும். ஒரு தடவைக்கு திருமணத்திற்கு வரன் வந்தால் ஒரு முறைக்கு இருமுறை அதை நல்லா அலசி ஆராய்ந்து விசாரித்து பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் காலகட்டம் இது. சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாக தான் அமையும். ஆனால் கொஞ்சம் நிதானமாக யோசித்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து முடிவு பண்ணுங்க, நல்லதாகவே நடக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். கடுமையான வாக்குவாதங்களை கைவிடுவது சிறந்தது. ஏன்னா நீ நானும் போட்டி போட்டுக்கிட்டு கடுமையான வாக்குவாதங்கள் செய்யும் போது பிரச்சனைகள் தான் அதிகரிக்குமே தவிர அதுக்கான தீர்வுகள் எதுவும் கிடைக்க போகிறதில்ல. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காது, மூக்கு, தொண்டை சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ சின்னதாக காது தொண்டை சம்மந்தமாக ஏதாவது சின்ன பிரச்சனைகள் வரும்போது அதற்கான சொல்யூஷன் என்னவோ அதற்கான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கோங்க, சரியாகிடும். உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகளும் வரலாம். அதுக்கு நிறைய தண்ணி குடிங்க. நிறைய தண்ணி குடிச்சிங்கனாலே உஷ்ணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் இருக்கும். தொழிலில் கூடுதல் பணிச்சுமை இருக்க தான் செய்யும். ஏன்னா ஹெவி ஒர்க் இருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு. உயர் பதவி, வேலை மற்றும் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றியும் அடைவீங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். தொழில் சார்ந்த திட்டங்கள் சிறப்பாகவே அமையுது. மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் மற்றும் ஆசிரியர் பணியில் உள்ளவர்களுக்கு சிறப்பான மாதமாகவே உங்களுக்கு தொழிலை பொறுத்த வரைக்கும் இது சிறப்பான மாதமாகவே அமைந்திருக்கு. நீங்கள் இந்த மாதம் முழுவதும் மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமை எதுவும் அர்ச்சனை செய்து தீபங்கள் ஏற்றி வழிபடுவது சிறப்பு. ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் பதினொன்று இருபத்தி மணி இருபத்தி மூணு மணி முதல் ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு எட்டு பதினொன்று வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் தினம். சந்திராஷ்டம தினத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருந்து கொள்வது நல்லது. மன அமைதி இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாகவே அமைந்திருக்கு.
அடுத்து மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுக்கு உற்சாகமான மாதமாகவே இருக்கு. குரு சந்திர யோகம் இருக்கிறதுனால நிலுவையில் உள்ள வேலைகள் எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பாராட்டு கிடைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. பயணங்களில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இது. பயணங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே போல் பணம் சார்ந்த விஷயங்கள்லையும் கூடுதல் கவனம் செலுத்தும் சூழ்நிலை ஏற்பட வேண்டியது இருக்கும். பார்த்து நீங்கள் செலவு செய்யணும். எதை செய்யணும், எதை வேணும், எது எந்த செலவு வேணும், எந்த செலவு வேண்டான்னு பார்த்து நிதானமாக செலவு பண்ணுங்க. கையில் காசு இருக்குன்னு நீங்கள் இருக்கிற காசெல்லாம் எடுத்து செலவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் மாத கடைசியில் நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ரொம்ப இந்த மாதம் ஃபுல்லாக உற்சாகமாக இருப்பீங்க. குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் அந்த சந்தோஷத்துக்காக செலவு செய்வீங்க. அந்த ஆனால் கையில் பணம் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது. காசெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். உற்சாகத்தில் நீங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்பவே நல்லது. பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இதுவரை இருந்து வந்த தடைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உற்றார் உறவினர்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து அன்பாக பேசுவது ரொம்ப நல்லது. நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது குடும்பத்தில் ஒற்றுமை மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதாவது யாரையும் அவங்க வீட்டு உங்கள் வீடு ஆளுங்க இப்படி எங்கள் வீட்டு ஆளுங்க அப்படின்னு எதுவும் குடும்பத்து ஆளுங்களை பற்றி எதுவும் குறைச்சி பேசாமல் அவங்கள பற்றி நீங்கள் பெருமையாகவே பேசிட்டு வந்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையே பலமான புரிதலை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கணவன் அல்லது மனைவியிடம் மனம் விட்டு பேசி அதற்கான புரிதலை ஏற்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல லாபத்தை அடைவீங்க. புதிய திட்டங்களை பெறும் வாய்ப்பும் உள்ளது. இந்த ஆகஸ்ட் மாதம் இல்லை ஆடி மாதத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. இந்த மாதம் நீங்கள் குலதெய்வத்தை வழிபட வேண்டிய மாதம். சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எட்டு பதி இரவு எட்டு பதினொன்று மணி முதல் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ரெண்டு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டம நேரத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பொறுமையை கடைபிடித்து கொள்ளுங்க. இந்த மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. ஆனால் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. அடுத்து கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய மாதமாக இருக்கு. தொடர் முயற்சிகள் வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு நீங்கள் எந்த முயற்சி பண்ணாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த மாதம் தொடர்ந்து முயற்சி கொண்டே இருங்க, உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் தேடி வரும். எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்வது ஆனால் நல்லது. நீங்கள் அதிக எதிர்பார்ப்புகளை மட்டும் வச்சுக்காதீங்க. உங்கள் உழைப்புக்கேற்ற பலன் உங்களை தேடி வரும். குரு மற்றும் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அதனால சுப செலவுகள் ஏற்படும். இந்த மாதம் விரய செலவாகாம நீங்க செலவுகளை சுப செலவுகளா செய்துக்கோங்க. நீண்ட தூர பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வீற்றிருக்கும் காரணத்தினால சில முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் செயல்படுத்துவீங்க.
இந்த மாதத்துல தைரியம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். துணிச்சல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். நல்ல விஷயங்களுக்காக உங்கள் தைரியத்தை நீங்கள் செயல்படுத்தும் போது அது நல்லது. அதுவே நான் கெட்ட விஷயங்களில் பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களுக்கே ஆபத்தாக வந்து சேரும். அதனால் பார்த்து தைரியம் துணிச்சலாக நீங்கள் எல்லாத்தையும் செய்கிறீங்க. ஆனால் அது நல்ல விஷயங்களாக பார்த்து செய்யுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் சூழ்நிலையோடு ஒத்து போகாத முடியாத நிலை வந்து இருக்கும். மனநிலை வந்து உங்களுக்கு சூழ்நிலையோடு ஒத்து போக முடியாத மனநிலையாக இருக்கும் உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்பும் அமைய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. உங்களுக்கு கோபம் அது மனைவியிடமோ இல்லை உங்கள் கணவனிடமோ கோபத்தை காட்டாமல் கொஞ்சம் கோபத்தை குறைத்து இருப்பது நல்லது. உங்கள் கணவன் அல்லது மனைவியிடையே ஆரோக்கியமான புரிதலை ஏற்படுத்தி கொள்வது சிறப்பு. வீண் சண்டை சச்சரவு போடாமல் எதிர்த்து பேசாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து நிதானத்தோட போக வேண்டிய காலகட்டம் தான் இது. கணவன் மனைவியிட கோபத்தை காட்டாதீங்க. கோபத்தை காட்டாமல் அமைதியாக போனீங்கனாலே உங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது. குடும்பத்திற்காக நேரம் ஒதுக்கி மனம் விட்டு பேசுங்க. மனம் விட்டு பேசினாலே எந்த பிரச்சனைகளும் வராது. கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போக விட்டு கொடுத்து போகணும், மனம் விட்டு பேசணும். இது ரெண்டு புரிதல் இருந்தாலே உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம் நன்றாகவே இருக்குது. சீரான முன்னேற்றம் இருக்கும். சரியான உணவு பழக்க வழக்கத்தை கடைபிடிப்பது அவசியம். தொழிலை பொறுத்த வரைக்கும் சில சவாலான சூழ்நிலைகள்லாம் நீங்கள் சந்திக்கக்கூடியது இருக்கும். இருந்தாலும் வெற்றி பெறுவீங்க. சில சவாலான சூழ்நிலைகளையும் எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டம் தான் இது. தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாதம் மகாவிஷ்ணுவை பெருமா மகாவிஷ்ணுவை வழிபடுவது நல்லது. பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது சிறப்பு. இந்த மாத சந்திராஷ்டமம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிகாலை ரெண்டு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஆறு பத்து மணி வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நேரம். இதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. இந்த மாதம் நீங்கள் கணவன் அல்லது மனைவி இல்லை நண்பர்களிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகி கோபத்தை காட்டாமல் நிதானமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல காலமாகவே அமைந்திருக்கு. மேலும் மற்ற ராசிகளுக்கான பலன்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். நீங்கள் இதுவரைக்கும் deiveega kalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெய்வீக உறவுக்காக deiveega kalai. நன்றி.